ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய channel Mala Shan Divine Bliss channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸு, உங்களுக்கு HERBAL PRODUCTS எல்லா டீட்டெயில்ஸும் நான் போட்டுருவேன். SPIRITUAL ப்ராடக்ட்ஸும் எனர்ஜைஸ் பண்ணது இருக்கும். நீங்கள் உங்களுக்கு எதாவது பிரச்சனைனா எனக்கு ராசி நட்சத்திரத்தோடு எனக்கு வந்து கொடுத்துருங்க டீட்டெயில்ஸு. நான் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு எப்படி பண்ணணும், என்ன முறை எல்லாமே நான் சொல்லி கொடுக்குறேன். நீங்கள் என்னோடய பொருட்கள் எதையா வாங்கி வீட்டில் வைக்கும்பொழுது நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகிறது தெரியும். நல்ல பிரச்சனைகள்லாம் அதுவாகவே அப்படியே மாயமாக மறையிறது கூட நீங்கள் கண் கூட பார்க்கலாம். இது தீராதோ அப்படின்னு நினச்ச பிரச்சனைகள் கூட அப்படியே தீர்ந்து போகிறத நீங்கள் கண் கூட பார்க்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நான் ஃபுல்லாக டெடிக்கேட்டடாக பண்ணி தான் கொடுக்குறேன் நான் உங்களுக்கு. அதனால் நீங்கள் அந்த கவலையும் பட வேண்டாம், ஓகேங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு முக்கியமான ஒரு பொருளை பற்றி நான் சொல்ல போகிறேன். இது வந்து உங்களுக்கு குபேரனுடைய ஸ்டோன். குபேரனுடைய ஸ்டோன் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? இதை பாருங்கள், இதுதான் இதுதான் குபேரன் ஸ்டோன். இது வந்து உங்களுக்கு இது குபேர கல்லுன்னு தான் சொல்லுவாங்க. இது வந்து உங்களுக்கு மலை மலையிலேருந்து தான் கிடைக்கிறது, நம்ம இது கிடையாது, இந்தியன் இதில் கிடைக்கிறது கிடையாது. இது இது வந்து உங்களுக்கு என்னன்னாக்கா, உங்களுக்கு இதோட பெனிஃபிட் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, ஒரு இதை வந்து இதுக்காக நீங்கள் ஒன்றும் பூஜையெல்லாம் பண்ண வேண்டாம். இது நான் எனர்ஜைஸ் பண்ணி தான் கொடுப்பேன். இதில் எல்லா விதமான மந்திரங்கள், லக்ஷ்மி குபேரன் மந்திரங்கள், சொர்ண பைரவர் மந்திரம், இல்லை சிவன் மந்திரம், மகாவிஷ்ணு மந்திரம், ஏஞ்சல் எனர்ஜி, ஸ்பிரிட் எனர்ஜி எல்லாமே இருக்கும். இதில் அனிமல் ஸ்பிரிட்டோட எனர்ஜி எல்லாமே, நம்பரு எல்லாமே போட்டிருப்போம். நீங்கள் வந்து என்ன பண்ணணுன்னாக்கா, உங்களுடைய ராசி நட்சத்திரம், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ராசி நட்சத்திரத்தை எனக்கு கொடுத்துட்டிங்கன்னா நான் ஒரு த்ரீ டேஸ் போட்டு உங்கள் பேர்லேயும் கொடுத்துருவேன். இந்த குபேரன் கல்லை வந்து நீங்கள் வெறுமனை வந்து உங்கள் பர்சுலேயோ இல்லை வந்து இதுக்கு பூஜையெல்லாம் தேவையே கிடையாது. ரொம்ப ஈஸி இதை மெயின்டைன் பண்ணுறது. லாக்கர்லேயோ வச்சுடுங்க, இல்லைன்னா வியாபாரம் பண்ணுற இடத்துல வச்சுக்கோங்க. நீங்கள் இதோட எனர்ஜி வந்து பரவுறதை பாருங்களேன். ஏன்னா ஆல்ரெடி வந்து இந்த ஸ்டோனுக்கு வந்து ஒரு எனர்ஜி இருக்கும் இந்த குபேரன் கல்லுக்கு. இதை தவிர உங்களுக்கு வந்து உங்களுடைய இதில் பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுடைய இதில் உங்களுடைய லைஃப் ஸ்டைலில் வந்து சேஞ்சஸ் கடை வரும். பணத்தினால ஃபைனான்ஷியல் இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த அவென்யூஸ்லாம் ஓப்பன் ஆகும். உங்களுக்கு வியாபாரம்னா அதை பெருகிறதுக்கான சான்சஸ் கிடைக்கும். அது வரும், உங்களை தேடிட்டு வரும். அதான் அந்த மாதிரியான ஒரு ஈர்ப்பு சக்தி அந்த ஸ்டோனுக்கு உண்டு. அதோடு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய வேலையில் இருக்கீங்க, ப்ரமோஷன்ஸ் வரும், ப்ரமோஷன் வரும், புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் வரும் உங்களுக்கு. உங்களுடைய திறமையை நிரூபிக்கிறதுக்கான சந்தர்ப்பங்களை வந்து அது உருவாக்கும். வியாபாரம்னா நிறைய ஆர்டர்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாமே ஒரு நியாயமான முறையில் உங்களுக்கு எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு கொண்டு வந்து உங்களுக்கு கையில் கிடைக்கிற மாதிரி விடும். அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கிறது நம்மளுடைய இதுதான். அதே மாதிரி வந்து பணம் பணம் வந்து நம்மக்கிட்ட தங்கும். பணத்தை வந்து அது தங்க வைக்கும். ஏன்னா நீங்கள் பண்ணிகிட்டே பணத்தையும் ஒரு பக்கம் செலவழிக்கிறது கிடையாது. பணத்தை தங்க வைக்கும். பணம் வந்து உங்கள் கண்ணுக்கு தெரியும், இது நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னு தெரியும். ஏன்னா பணத்தினால தான் நமக்கு நம்பிக்கை வருது. அதனால் பணம் வந்து நம்மக்கிட்ட தங்குறதுக்கு நீங்கள் சின்ன வியாபாரம் பண்ணுங்கள், பெரிய வியாபாரம் பண்ணுங்கள், அதெல்லாம் பற்றி பிரச்சனை இல்லை. நீங்கள் பண்ணுற உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற வருமானத்தை வந்து அது வந்து உங்கள் கிட்டக்க தங்க வைக்கும். இது வந்து இதனால் என்ன ஆகும்னாக்கா உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து மகிழ்ச்சி மகிழ்ச்சியாக இருக்கும். ரெண்டாவது வந்து உங்கள் கையில் பணம் இருந்தாலே நீங்கள் எதை வேணாலும் வாங்கலாம், எதை வேணாலும் அச்சீவ் பண்ணலாங்கிற அந்த தைரியமும் உங்களுக்கு நிறையா வரும். அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை வந்து இது கொண்டு வரும். நீங்கள் வந்து இந்த இதை வந்து நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ண வேண்டாம், ஜஸ்ட் வந்து வச்சு பாருங்கள் உங்கள் வீட்டில். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இதில் இருக்கிற எனர்ஜி லெவல் வந்து உங்களுக்கு வந்து பிரமாதமாக வந்து உங்களுக்கு ஸ்ப்ரெட் பண்ணி விடும் உங்கள் வீட்டில். உங்கள் வீட்டில் நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் சுற்றி இருக்கிறவங்க, உங்களோட வீட்டு யார் யார் இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே இதோட எனர்ஜி வந்து டெஃபினட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுக்கும். பசங்க வந்து நல்லா படிப்பாங்க. அவங்கள எங்கேயா வெளிநாடு அனுப்பணுமா, பணம் அரேஞ்ச் ஆகும். இப்போ நீங்கள் வெளிநாடு அனுப்பணும்னா நிறைய செலவழிக்கணும், நீங்கள் முழிச்சிட்ருப்பீங்க எப்படின்னுட்டு அரேஞ்ச் ஆகும். யாராவது பணம் வாங்கிட்டு போனவங்க திருப்பி கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. உங்ககிட்ட கடன் வாங்கிட்டு கொடுக்காம இருந்தவங்க வந்து கொடுத்துருவாங்க. அந்த மாதிரியான ஈர்ப்பு சக்தி இந்த ஸ்டோனுக்கு வந்து இருக்குது. இந்த ஸ்டோன் வந்து டெஃபினட்டாக ஒருத்தொருத்தர் வீட்லேயும் இருக்கணும். இருந்தால் ரொம்ப நல்லது. வெறும் ஸ்டோனை வாங்கி வச்சு பிரயோஜனம் இல்லைங்க, எங்கே போனாலும் ஸ்டோன் கிடைக்கும். இது வந்து நாங்கள் நைன்ட்டி டேஸ் எனர்ஜைஸ் பண்ண ஸ்டோனு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இதை வந்து நீங்கள் உபயோகிச்சு நீங்கள் வச்சு பாருங்கள் உங்களுடைய வீட்டில். இது வந்து ஒரு ஸ்டோன் வந்து உங்களுக்கு three thousand rupees plus courier charges வரும். உங்களுடைய பேரில் அந்த பூஜையும் பண்ணி கொடுக்கறதுனால உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக உங்களுடைய இதுவே வந்து நல்ல ஒரு வாழ்க்கையோட இதுவே. இந்த மாதிரி ஸ்டோனு, வலம்புரி சங்கு இதெல்லாம் நம்ம வீட்டில் வச்சு நம்மளுடைய வாழ்க்கையை எவ்வளவோ வ வளப்படுத்திக்கலாம். கோமதிசக்கரம் இதெல்லாம் எதுக்குன்னா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை க்ரியேட் பண்ணும். பாசிட்டிவ் வைப்ரேஷன் க்ரியேட் பண்ணுற பொருட்கள் நம்ம வீட்டில் இருந்தாலே நம்ம வீட்டில் வந்து மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நல்லா இருக்கும். அதோடு இல்லாமல் பரம்பரை பரம்பரையாக யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸ் இது. இதுக்காக வந்து நம்ம ஒன்று ஒன்றா கூட வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து ஒரேடியாக எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கணும்னு இல்லை, ஒன்று ஒன்றா வாங்கி நம்ம வைப்ரேஷனை நல்லா பண்ணிக்கலாமே. அது மாதிரி தான் வந்து இதை யூஸ் பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரிசல்ட் இருக்கும் உங்களுக்கு. இது நல்லா எனர்ஜைஸ் பண்ணிட்டு தான் நான் கொடுப்பேன். உங்களுக்கு வந்து அப்படியே தூக்கி இப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கறதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு வாங்கிறதுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டம் இருந்தால் தான் எதாக இருந்தாலும் நம்மளும் வாங்க முடியும். அதனால் நீங்கள் வந்து எப் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு வந்து இந்த மாதிரி பாசிட்டிவான பொருட்களை ஒன் பை ஒன்னாக வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. இதுக்கு பூஜை பண்ண வேண்டிய அவசியம் கூட கிடையாது. உங்களால் பண்ண முடியாதுங்கிறவங்க இதை வச்சுட்டு லாக்கரில் வச்சுட்டு சைலண்ட்டாக இருக்கலாம். மற்ற வேறையா இது வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் உபயோகமாகும். இது வந்து வே ஏன்னா உங்கள் பேரில் எனர்ஜைஸ் பண்ணால் உங்களுக்கு மட்டும்தான், வேறு யாருக்கும் வெளியில் யாருக்கும் கொடுக்கலாம் முடியாது. ஓகேங்களா? நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நீங்கள் டெஃபினட்டாக வந்து இந்த ஸ்டோன் வாங்கி வச்சு பாருங்கள். ஓகேங்களா? உங்கள் ராசி நட்சத்திரத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் இந்த டிப்ஸ் எல்லாம் இது பண்ணிக்க சொல்லுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.